அன்பு பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருங்கால இள சிங்கங்களே, நாடகக்கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களை அவ்வளோ தொழுந்து அழைத்து வந்து உணவுகளை போட்டு, படுக்கை இடம் கொடுத்து, இந்த பெரிய மேடைகளை போட்டு, இவ்வளோ லைட்டுகளை போட்டு, இவ்வளோ ஜனம் அமர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு இவ்வளோ உதவிகள் செய்திருக்கிறீர்கள் நீங்கள். உங்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும். அவன்தான் மனிதன். ஒரு உதவி செய்தால் மறு உதவி செய்ய வேண்டும். அவன்தான் மனிதன். அதனால் இவர்கள் செய்கிறார்கள் இல்லையோ, நான் செய்கிறேன் உங்களுக்கு உதவி.
என்னடா உதவி செய்ய போற நீ?
ஏனென்றால் இவ்வளவு பனி பெய்து கொண்டிருக்கிறது, நீங்க அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள், உங்க உடம்புக்கு கெடுதல். அதனால் இந்த காட்சியோட நாடகத்தை முடித்துக் கொள்கிறேன்.
அதுக்கு அங்கிருந்து வேணும் இந்த காட்சியாளர். ஏய், காலைல துண்டு வாங்கி ராஜேந்திரவனை வந்து அதிகாலை அவைக்கு நேரமாயிருக்கு. டேய், என்ன
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வணக்கம். கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக்க என்று திருவள்ளுவர் வாக்கிய சிறமேற்கொண்டு நாட்டை ஆண்டு வரும் மன்னர் பாதங்களை இந்த காவலை தொட்டு வணங்குகிறேன்.
மிக்க மகிழ்ச்சி.
கடமையில் கண்ணும் கருத்துமாய் இருப்பான் கோவிச்சாமி.
இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று Gopala வாழ்க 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 என வாழ்த்து.
Okay, I'm understanding. No problem. Okay okay okay.
தாய் அன்பை அதிகாலை எழுந்து எனக்கு முன்ன வர வேண்டியவன் இன்று மட்டும் எனக்கு காலம்
ஓ ஆமாக்கு ஏங்க நான் வந்துருங்க. எங்க அம்மா வந்தா லேட்டு.
அம்மா
எங்கன்னா வீட்டுக்கு போனா வயசான காலத்துல துண்ணு போட்டு தினமால் தூங்கி கிடக்காதா? நோயா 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 சும்மா கருப்பாகுது.
பெற்ற தாய் தன்னுடைய மகன் மேல ஒரு கண்ணு.
அடப்பாங்க என்ன கண்ணு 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 சும்மா ஏன்னா துண்ணு தூங்கி கிடக்காதா?
வளர்த்த தாயை குறை சொல்லாத.
நான் ஒரு நாள் போற இருக்க மாட்டேன், கோட்டை போட்டு கட்டுவேன்.
ஓட்டடிச்சு தான் போட்டு தள்ளுவீங்க.
ஆனா சாப்பிட்டு மாப்பா தூங்காது நோயான்னு.
உன்ன மாதிரி வீட்டு கடமையாளர்களுக்கெல்லாம் ஒரு கால் கட்டணம்
ஆ நான் கால் கட்டு போட்டு பால் கட்டு போறாங்களா?
அது வல்லடா.
பின்னா
ஒரு வெண்ணை பார்த்து மனமளித்து விட்டால் அவன் காலோ கதி எனக்கிறான்.
கல்யாணமா? சத்தியமான கல்யாணம் வேணாங்க வேணாங்க. இப்ப கூட செத்துறான்னு சொல்லு, நான் கை வச்சு செத்துறேன். கல்யாணம் வேணாங்க, கல்யாணம் வேணாம். அவன் தாலி கட்டி ஐதுங்கிறான், இப்ப ஐதுங்கிறான். ஏன்டா தாலி கட்டுன்னு இப்ப வேதனை படுறான் தெரியுமா உனக்கு? சில பேர் பார் டீ கடையில உக்காந்துக்கிறான், சில பேர் பார் ஒயின் ஷாப்ல பத்துக்கிறான், சில பேர் பார் இதான் சாமி சபரிமலை மாலை போட்டு ஓடி போறான். ஏன் போறான்?
யா
வீட்டுக்கு போனா போதும், பருப்பு இல்ல, புளி இல்ல, அது இல்ல, இது இதெல்லாம் நாங்க தான் வாங்கி போனோமா?
ஆண்மக சம்பாதிப்பது அதுக்கு தானடா.
அப்ப ஏரி வேலை என்ன விட்டு வச்சுக்கிறாங்க?
ஏறி வேலை அறிவு கட்ட.
ஆமா, ஆம்பளைங்க பிரியா இருந்தா ஏரி வேலை விட்டு வச்சுக்கு. அண்டர்ஸ்டாண்டிங்?
இன்னும் ஆறு வாரம் பணமே போடாத.
ஏங்க எலெக்ஷன் வரதுக்கு அல்லப்ப போடுவாங்க, வீட்டில் வைக்க இடம் இருக்காது.
சாப்பிடுங்க. ஆகட்டும்.
சரி விடு.
ஆ பண்ணிடா பண்ணிடா.
பரவாயில்ல.
என்னன்னு பார்த்தா கல்யாணத்தை பண்ணி சொல்றாங்க.
சரி
சரி என்ன பத்து மாதம் சுமந்து எடுத்து பெத்துட்டாங்களே, சரி பண்ணி கல்யாணத்தை பண்ணி கடாசலாம்.
தாய் கல்யாணத்தை பண்ணி கடாசரத்தில் ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்து அவள் இல்லற வாழ்க்கையில இன்பத்து வாழ வேண்டும்.
ஆ அது கல்யாணம் பண்ண இன்ட்ரெஸ்ட் ஆக நம்பர் அவன் பண்றது எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது.
அப்ப
ஆனா கல்யாணத்தை பண்ணி கடாசலாம் முடிவு பண்ணிட்டேன்.
சரி
முடிவு பண்ணிட்டு பாண்டிச்சேரி அமுச்சிட்டேன். அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி வெட்டிக்கு வாங்கி அமுச்சிட்டேன்.
பாண்டிச்சேரி டேய்
மா பேப்பர் கையெழுத்து போட்டேன். நான் வெட்டி வாங்குறதுக்கு இம்மா பேப்பருங்க கையெழுத்து ரெண்டு நாளா போட்டிருந்தேன் கையெழுத்து.
பாண்டிச்சேரி கல்யாணம் பண்ண போட்டுதான் அவனுக்கு தலையெடுத்து போட்டுதான் அஞ்சு லட்சம்
அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்குறதுக்கு அது எத்துமா எந்த பீரோல வைக்க போறான்னு தெரியல. அவன் இவ்வளோ துண்டு வாங்குறான் கையெழுத்து, இவ்வளோ துண்டு. இதுக்கு ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, அது இது நாடா கடன் கொடுக்குறது கடன்.
ஆயிட்டியா?
அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கி பாண்டிச்சேரி அனுப்பிச்சிட்டேன். என்னத்துன்னு கேளு, சரக்கு வாங்கினோம்.
எதுக்கு? ஏன் தமிழ்நாடு சரக்கு?
லோக்கல் சரக்கு வெயில் எரியுது, காருக்கு வயல் அப்படியே.
ஓஹோ அப்படியா?
அதனால அனுப்பிச்சிட்டேன். வாங்கின்னு வந்துட்டான். வாங்கின்னு வந்தோடனே வீட்டுக்கு ரெண்டு குவாட்டர் குத்துறான்ட்டேன். ஒரு வீடு தவறக்கூடாது, அவன் பிரு கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, குத்துறான்ட்டேன்.
கல்யாணத்துக்கு முன்னே கொடுத்தேன். சரி
குத்துட்டாங்க. அரை மணி நேரம் கூட ஆகல, அவன் வாங்கி எடுத்து வச்சுக்கிறான்.
என்னாச்சு? துட்டு கொடுத்து சூனியம் வச்சுக்கிறோம்.
என்ன பண்றது? அவன் கல்யாணத்துக்கு வருவான், வராத போவான். சில பேர் எங்கன்னா வருவான், பைக்கில் மோதுவான், செத்துருவான். நம்ம பேர் அடி போனோம். ஏ பணம் வந்து கல்யாணத்துக்கு போனா அவன் செத்துட்டான்டா அப்படின்னு சொல்லக்கூடாது.
கருணை உள்ளண்டா அவனுக்கு.
அதனால குத்துக்கணும். அவன் குடிச்சிட்டு வந்தா வட்ட வர போட்டோம் அப்படின்னு குத்துட்டேன்.
பரவாயில்ல.
குத்துட்டு எல்லாம் ஏற்பாடெல்லாம் முடிஞ்சு போச்சு.
சரி
ஆனா கல்யாணத்தை எவனோ எங்கெங்க வச்சிருப்பான்.
ஆ
பணங்கிறவன் சத்தத்துல வச்சிருப்பான், அதுவும் இல்லாத கோயில்ல வச்சிருப்பான், அதுவும் இல்லாத வீட்டை வச்சிருப்பான்.
பரவாயில்ல.
ஆனா நான் கல்யாணத்தை எங்க தெரியுமா வச்சேன்?
எங்கடா வச்ச?
நான் தூய்மா சுடுகாட்டுல வச்ச மாதிரி கல்யாணத்தை
விளங்காத எவனாச்சும் சுடுகாட்டில் கல்யாணம் பண்ணுவான்.
எப்ப பேசணும், டெல்லி வரைக்கும் பேசணும். சுடுகாட்டுல வச்சேன்.
சரி மணமேடை
மணமேடை எங்க தெரியுமா? எரி மேடை தான் மணமேடை.
உருப்படாத எரிமலை எவன்டா கல்யாணம் பண்ணுவான்?
நான் வைப்பேன். எவனா சத்தான கூட மூணு நாள் கொளுத்தாருங்க தள்ளி வைடாட்டு.
தள்ளி வைப்பான்.
ஆமா, முகூர்த்தம் எத்தனை தெரியுமா? நைட்டு பன்னெண்டரை மணிக்கு முகூர்த்தம்.
பிரம்ம நல்லோரை ஒரு காலம் இருக்கிறது.
அட போவாங்க.
மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு பிறகுதான் பிரம்ம நல்லோரை பிறகு.
ஆ இதெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ண எவன் ஒழுங்காக்கிறான், அவன் டைஸ் போயிருக்கான், டைஸ் ஆகிட்டு ஆ இருக்கிறான்.
ஏன் இல்லை ஏன் இல்லை
உனக்கு இதான் பொண்டாட்டியா?
ஏன் இல்லை
எங்க இதா செத்திச்சா?
மனதால் இருக்கு.
அதுக்கு தான் சொல்றேன். இதெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்குதா பூச்சா?
சரி சரி விடு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. ஆனால் வச்சுட்டேன் நான். ஆனா சாப்பாடு வந்துமா களி கூழு பச்சை மிளகா கச்சிக்கிட்டு வச்ச மாதிரி வாயில
விசித்திரமான சாப்பாடு
பேசணுங்க, பேசணும். பரவாயில்ல, இப்படிலாம் கல்யாணத்தை பண்ணான்னு பேசணும்.
பரவாயில்லடா.
சாதாரணமா கல்யாணத்தை பண்ணி குடும்பம் நடத்தக்கூடாது.
சரி சரி
பேசணும். வச்சுட்டேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு. கல்யாணம் ஆகி போச்சு.
சரி.
யாரும் மொழி எழுதாதீங்க.
அடேங்க அப்பா, மொழி நீக்கப்பட்டது.
அப்படி கிடையாது, மொழி எழுதாதீங்க, பேங்கில் போட்டு எடுத்துட்டு.
கொம்பு வச்சு தவளையை தூக்கணும்.
அது கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
சரி
காலையில் இந்த பக்கம் பால் காய்ச்சிக்கிறாங்க, இந்த பக்கம் பழகா செஞ்சுக்கிறாங்க.
சரி, இதுக்குத்தானே எல்லோருக்கும் இருக்கிறதுனா இயற்கையாச்சே.
ஆமாங்க, எனக்கு ஒரே குசு குசா வந்துக்குது.
குஷி வந்து விட்டது.
ஆமா, முதல்ல வருவான் எனக்கு.
முதல்ல சாத்தியம் இருக்கும் இருக்கும்
ஆ, எனக்கு வெக்க வெக்கமா இருக்குது. சரி பரவாயில்ல, வண்டி லைசன்ஸ் சேர்த்துட்டுமே அந்த வண்டி ஓட்டி தான் பார்க்கலாமே அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் இருக்கிறேன்.
எடுத்துட்டுமே அப்படின்னு ஆர்வ கோளாறு.
சாயங்காலம் ஆச்சு, மெட்டீரியல் தண்ணி வருது.
என்னாச்சு? என்ன?
ஏ பையன் வாடா, உனக்கு வேலை கட்டிச்சு வாடா.
டேய் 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 டேய், யாரை பார்த்து வாடா வாடா நீங்க? டேய்,
ஒரு நாட்டு மன்னரை வேலைக்காரன் கேட்க முடியும் ஏங்க?
எப்படி கூப்பிட்ட?
தந்திலுக்குங்க
அது எப்படிடா தந்திர வாடான்னு இருக்கான்?
அது ஹிந்தியில் வச்சு நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுங்க.
ஓ அப்படியா?
இல்லை இப்படிதான் ஓகே.
சரி சரி
அதனால சரி ஏதோ கூப்பிட்றாங்களே, முதல்ல கடமை பார்ப்போம்.
சரி. ம் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுப்பது.
இல்லை ஆண்டவனுக்கு அது எதுலாம் இல்லை. ஆ என்னத்தம் கொடுத்தான் இறைவன், என்னத்தம் கொடுத்தான்?
டேய்
அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன், இந்த வேலையை விட்டு அந்த வேலைக்கு போறான்டானா அவனுக்கு அறிவு இல்லை, மூளை இல்லை.
டேய், இத்தனை நாள் பிளாட்பாரத்தை சுத்தி இருந்தேன்.
சரி விடு.
உன் மனைவி எரி மேல காலை வச்சா உடனே கவர்மெண்ட் வேலை.
ஆ சரி ஏதோ ஒன்று வேலை காட்சின்னு சொல்லிட்டு நேராக கவருக்கு போயிட்டேன், வேலைக்கு போயிட்டேன்.
பரவாயில்ல.
அங்கே மிலிட்ரி போனோன்னெல்லாம் தெரிஞ்சு எம்பெருமை நான் எனக்கு பெரிய பெரிய அதிகாரிக்கிறான்.
என்னடாப்பா பெருமை?
அவன் ஒரு முறை தான் சுட்டு வந்து உக்காந்துங்கிறான், அவனை எவனும் கேட்க மாட்டான்.
ம் சரி,
ஆனா நான் காலையில சாயங்காலம் வரை சுட்டுக்கிறேன்.
என்னடாப்பா சொல்ற?
என்னை நிறுத்தினா சொல்ல அவன் சுடுறா சுடுறான்றான், சுட்டுக்குனே இருக்கிறேன்.
ஏ என்ன சுட்ட?
என்னன்னு கேள, தோசை, பரோட்டா, போண்டா, பஜ்ஜு, ரொட்டி.
இங்கதான் பிளாட்பாரத்தில் அந்த வேலையை செஞ்ச வீட்டில் போய் விட அந்த வேலை.
சமையல் கவனம் சார், நானே சேர்த்து போனா வண்டியில போய் எதிரி சுடுவான், எதிரி கூட சுட்டு போடுவான்.
ஆமாண்டா ஆமாண்டா.
அதுதான் வெயித்து மட்டும் போட்டுங்கிறேன் நான்.
சரி சரி.
ஆனா தோசை தான் சுட்டுங்கிறேன்.
ஏன் ஞாபகம் எங்க இருக்கு?
எனக்கு தோசை சுடுற ஞாபகமே இல்லை. வண்டி லைசன்ஸ் சேர்த்து விட்டு வச்சுருமே, அந்த வண்டி நல்லா இருக்குதா, திருவேறு போய்க்குதா, அதே ஞாபகத்தில் இருக்குது.
அடடே, அப்படின்னு ஞாபகம் வர மனைவி மேல இருக்கு.
இப்படியே அஞ்சு வருஷம் ஓடிச்சு.
பரவாயில்ல பரவாயில்லடா, கிடைச்சிச்சே அப்படின்னு
எனக்கு ஒரு மாசம் லீவு கிடச்சிச்சு. அட்டாட்டா லீவு கிடச்சிச்சே, புது பொண்டாட்டி பார்க்கண்டா அப்படின்னு ட்ரெயின்ல ஏறி உக்காந்தேன். நேரம் வந்து இறங்குறேன்.
இறங்குற
இறங்கிட்டு என் ஓட்டாண்ட வர்றேன். என் பொண்டாட்டி எதிர்பார்த்துங்கிறான்.
வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறார்.
அதெல்லாம் வச்சாக்க நசிக்கணுங்க, நீ வேற.
கண்ணை பார்வையே பார்த்து
ஆ பார்த்துக்கினே இருக்கிறான். உடனே வாட்ச்மேன்ல காலை வச்சு அத்தான் என்று ஆர்த்தி எடுத்துங்கிறான். நான் ஆர்த்தி எடுத்து கூட பார்க்கல.
பாத்தியாடா, நீ என்ன பாக்குற?
வண்டி லைசன்ஸ் எடுத்து விட்டு வச்சுமே, அந்த வண்டி நல்லா இருக்குதா திருவாரூர் போய் ஏற இறங்க பார்த்துருந்தேன்.
அப்பவும் சந்தேகம் பேர் அங்கதான் பார்க்கணும்.
உடனே உள்ள எட்டுமானா ஒரு டம்ளர் டீ குத்தா குடிச்சுக்கினேன்னு திடீர் பார்த்தா குளிச்சுட்டு வந்துங்கிறான்.
அறிவு கட்டவனே, நீ வெளிநாட்டில் வந்திருக்க, சுத்தமத்தமா குளித்து வந்திருப்ப.
ஏங்க காலையில குளிக்கலாம், சாயங்காலம் நடு மதியத்தில் குளிக்கலாமா? அதை தான் கேட்டேன்.
என்னடா சொல்ற?
ஏண்டி நேற்று குளிச்சுட்டு வந்து கேட்டா அதுக்கு அவன் சொல்றா பாரு, பாபா தப்பா நினைக்காத பாபா, ஒரு அசமாது நடந்து போச்சு பாபா.
என்ன யாரு மாமா? அசம்பாவம்
இன்னாடின்னு கேட்டேன். மாமா நான் திடீர்னு தலை குத்திக்கிறேன் பாப்பா. மூணு நாள் வீட்டுக்கு தூரம் தலையாயிட்டா போச்சு அப்பா.
அறிவு கட்டோடு நீ அங்கேயே இருந்திருக்கலாம்டா.
இதுக்கடா ட்ரெயின் பிடிச்சி ஓடியாந்தாங்க. அவனுக்கு திருமாலை வந்து உக்காந்துருந்தேன். உடனே ஓடியாடுறான், மாமா கவலைப்படாது, இந்த நூற்றி ஐம்பது ரூபா நீ எங்கன்னா போய் சந்தோஷமா இருந்துட்டு வா, உன்னை நான் எதுவும் கேட்க மாட்டேன்ட்டான்.
பரவாயில்ல. வார்த்தையாடா. கொண்டான் குறிப்பை அறிந்து நடப்பவதான் பெண்டாட்டி.
சரி பரவாயில்ல அப்படின்னு நூற்றி ஐம்பது ரூபா கிளம்பினேன்.
உன் குறிப்பை தெரிஞ்சுக்கிட்டேன்.
மாமா நில்லு மாமா, நூறுரூபாய் சந்தோஷமா இரு, ஐம்பது ரூபா கறி வாங்கினா நல்லா வறுத்து தரேன்னு சொன்னான்.
இரு, நல்லா வரத்து.
உடனே நூற்றி ஐம்பது ரூபா எங்க தெரியுமா போனேன்?
எங்க போல?
பக்கத்து வீட்டு முனிமா கிட்ட.
அதுவும் பக்கத்துல தானா?
அதான் நல்லா சகப்பா கொல்லமா குடுக்கணும்னு ஓடியாரும்.
உன்னை
ஆமா போய் நின்ன மாமா மிலிட்டரி மாமா எப்போ வந்தேன்னு கேட்டான்.
சரி,
இப்ப தாண்டி வந்தேன்னு. ஏன் வீட்டுல இல்லாத இங்க வண்டி கேட்டான்.
இங்கே வந்த
அங்க வண்டி ரிப்பேர் இருக்குது, செட்டில் போய் நின்னுங்குது.
நின்னுங்குது,
இந்த வண்டி நல்லா தான் ஓடிங்குதுண்ணா. சரி வாப்பாலாம் போய் சந்தோஷமா இருந்தேன்.
ஓடுங்குது, போடி
நூத்தி ஐம்பது ரூபா கொடுண்ணா குத்துட்டு வந்துட்டேன்.
குத்தியா
வந்துட்டு என் வீட்டாண்ட வந்து உட்கார என் பொண்டாட்டி ஓடியாரான். மாமா போனியே சந்தோஷமா இருந்தியா?
இருந்தியா?
சந்தோஷமா இருந்துட்டு பிரச்சனையே கிடையாது. வண்டி செட்டிலே ஒரு வாரம் கடை விடுறீங்க சொன்ன மாதிரி கறி அங்கன்னு கேட்கறான்.
இருக்கட்டும் விடு. சரி, ஏன் வாங்கல?
அடி பாய் கறி நான் வாங்கலடின்னு. நான் தான் ஐம்பது ரூபா கறி வாங்க சொன்னேன். அடி பாய் நூற்றி ஐம்பது ரூபா அவளே வாங்கினா உர்றி அப்படி எவன் கூட்டு நூற்றி ஐம்பது ரூபா பகுத்துட்டு முடியுமா?
எவன் வாங்கின?
பகுத்துட்டு முடியுமா? நூற்றி ஐம்பது ரூபா வாங்கினாளா? மூட்டு வாங்கினாளா? மாமா மாமாமா அவன் தாத்தான்னு கை பிடிச்சி சும்மாரா போன சும்மா இருந்தாளா? என் முடியுமா வெளியாடியா? என் முடியுமா வெளிவாடின்றான்.
வெளிவாடி
அவ ஓடியாடுறா பாரு. எவன் என்னங்க போறதுன்னு ஓடியாடுறான். டேய் எங்க மாமா கிட்ட எவ்வளவு துட்டு வாங்கின?
எவ்வளவு வாங்கணும்?
நூற்றி ஐம்பது ரூபா வாங்கினேன். எப்படி வாங்கலாம்?
எப்படி வாங்கலாம்?
அது எங்க மாமா கிட்ட நீ நூத்தி ஐம்பது ரூபா வாங்கலாமா?
நீ எப்படி வாங்கலாம்?
உங்க வீட்டுக்காரன் எத்தனை நாள் அது எங்கிட்டு வந்து போனான்? வெறும் முப்பது ரூபா தாண்டி கொடுத்தான்.
நீ சுடுகாட்டுல கல்யாணம் வச்சு அப்பவே தெரியும் உருப்பட மாட்டான்.
வண்டி லைசன்ஸ் சேர்த்து விட்டு வச்சுன வேற எவனோ ஓட்டி பார்த்துட்டு ஐயா நம்ம வண்டி யாருன்னா ஓட்ட
ஓட்டாம என்ன பண்ணுவான்? அறிவு கட்டவன் ஏன் காலத்தை விட்ட கட்டுக்கதை கொட்டி கொண்டு சரி விடு.
ஏதோ கேட்டு விட்டு சொல்லிவிட்டேன், விட்டு தள்ளு. எஸ் எஸ்மா ஆமாம்
அபிராமி என்ற ஒரு பெண்ணை அண்ணவளை சில ஆண்டுகள் பிள்ளையே இல்லாமல் பரமனை குறித்தேன் தவமதி புரிந்தேன்.
சாரி. ஏய் ஒரு பிள்ளை பரவாயில்ல விடுங்க, தெய்வமாகி விட்டார்.
பரமனோ பிள்ளையும் பிறந்தான். அவன் பிறந்தபோது மனைவி இறந்து விட்டான். மனைவி இறந்த போது அன்று அவன் ஜாதகத்தை அணைத்து பார்த்தேன்.
ஏய்
இவன் சிவன் அருளால் பிறந்திருக்கு. என் மகனுக்கு நான் சிவமணி என்று பெயர்.
Nice name.
என் மகனோ சிவமணி வெளிநாடு சென்றவர் வந்து கொண்டிருக்கிறார்.
ஏய் வந்துக்கிறாரா?
வரவேற்று
வந்துட்டாரா?
அப்பா அப்பா என் அருமை செல்வமே அப்பா, தன்னல மற்றது தாயின் நெஞ்சம் தாய்மை நிறைந்த கடவுளின்
தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னல மற்றது தாயின் நெஞ்சம் தாய்மை நிறைந்த கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தர்கள் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பார் மாந்தரின் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர்கள் தெய்வம், அன்னையும் பிதாவும் தந்தையும்.
தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அண்ணன் தந்தையே அன்பின் எல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஒருமையில் சிறந்த பூமியை உண்டு, பூமியை மிஞ்ச தாய் மனம் உண்டு.
பொறுமை சிறந்த பூமியும் ஒன்று, பூமியை மிஞ்சும் தாய் மனம் ஒன்று.
ஒருமையில் சிறந்த பூமியை உண்டு, பூமியை மிஞ்ச தாய் மனம் உண்டு. கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று. இந்த உண்மை
தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை.
அப்பா, உன்னுடைய அன்பு மகன், ஆசை மகன் என்னை வாழ்த்துகளப்பா சிவமணியே.
என் அருமை செல்வனே,
அன்பால் அமுதூட்டி தென்பால் தேரூட்டி வெள்ளி கிண்ண தமிழத்துவன் நிலவை காட்டி
வருங்காலத்திலே வாழக்கூடிய செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்து.
மிக்க மகிழ்ச்சி. வெளிநாடு சென்றேன், பட்டப்படி முடித்து விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ எவன் அப்ப மூட்டு துட்டா உங்க மூட்டு துட்டா படிச்சுட்டு வந்துட்டா எல்லாம் எல்லாம் எங்க வரி துட்டு உக்காந்து மங்கால் பாடிக்கிறாங்க.
படிப்பு முடித்தவுடனே திரும்பி விட்டேன் தாயகம். ஏண்டா ஏய், யாரு யார் அப்படி ஏய் மங்கள
என்ன என்ன நீ ஏறு ஓட்டுற மாதிரியா உங்க அப்பா சேர ஓட்டுற மாதிரி உங்க அம்மா என்ன நாத்து போடுற மாதிரி
தன்னம்பிக்கை சந்தோஷ
ஏய், எங்க
பேசுவாங்க. எல்லாம் எங்க வரி துட்டு உக்காந்து மங்கால் பாடி.
டேய், யாரா மங்களம் பாடுறது?
பாத்தியா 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 ஊரா முட்டு துட்டு தூணு போட்டு பாரு, இங்க பாரு தொப்பை வெளியே வந்து பாரு,
மங்களம் எப்படா பாடுவாங்க? டேய்
என் மகன் போய் அப்படிதான்
சொக்கா கீசிட்டு வந்து பாரு.
டேய், உனக்கேடா பாரு வாங்க போகுது?
ஆ எங்க வேணாலும் போவேன் விடு.
எங்க ஒண்ணு போம்மா.
ஆமா சரி, வெளிநாடு போய் பட்டு போட்டு போச்சா எப்படி போனா?
என்னது எப்படி போனியா?
இல்லை வெளிநாடு எப்படி போனா? நடந்து போனியா, பஸ்ஸில் போனியா, மாட்டு வண்டியில் போனியா?
ஏண்டா வெளிநாட்டுக்கு நடந்தா போவாங்க, இல்ல மாட்டு வெளியே போவாங்க?
ஆ நீ எதில் போவாங்க? ஆ இந்த பிளேட்டா எத்தனை பிளேட் வாங்கி வச்சுக்கிறேன்?
ஏய் பிளைட்
பிளேட் இல்லடா, பிளைன்றா பிளைன்.
என்ன வீடு மெத்த வீடு கட்ட போறியா, தட்டு வீடு கட்ட போறியா? ஆ அதான் ஏரோப்ளான் போது அதுவா அதுவா போனா ஏங்க கீர் சொல் ஊர் பறிச்சுக்குது மேலே போச்சு சின்னதா தெரிதா.
ஏரோப்ளேன்ல போறேன்டா. ஆமாண்டா. என்ன? ஆ
அப்போ உங்களெல்லாம் கொட்டு கொட்டி ஆகி ஏற்றுவாங்களா?
காலை வெட்டி ஏத்துவாங்க.
யாரா அவன்? அது ஆகாயத்துல பறக்கும் போது நம்முடைய பார்வைக்கு சின்னதான் தெரியும்.
அச்சாட்ட இங்கிருந்து பார்த்தா சின்னதா தெரியும்.
ஆமா ஆமா.
ஆடா எனக்கு தெரியாத போச்சாங்க.
யாரு?
சரி பரவாயில்ல, அவ்வளோ தூரம் போறேன். திடீர்னு பசி சேர்த்தா மேலே எங்கன்னா பைசோறு கட்டு கட்டி எனக்கு சாப்பாடு போடுறாங்களா இல்லை புளி சோறு என்ன காலம்?
அனை அனைத்தும் அது உள்ள கிடைக்குதுடா. ஆமா, அனைத்தும் அது உள்ள கிடைக்கிறது.
ஏறாப்பழம் உள்ளவா? ஏங்க ஏறாப்பழம் உள்ள அடிப்பறி போட்டா ஏறாப்பழம் பச்சிச்சு என்ன ஆகும்?
அட பாவி, அதற்கு ஒரு அறை இருக்குதுடா. அது தனித்தனியா ஒரு அறை இருக்குடா.
அப்படியா?
எல்லாமே நமக்கு கிடைக்க அனைத்துமே.
அது இல்லையா?
ம்,
சரி பரவாயில்ல, ஃபுல்லா சாப்பிட்டுரு. திடீர்னு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவான்?
அதுக்கும் இடம் இருக்குடா.
ஏறாப்பழம் மேலே பற சொல்ல கக்கா போயிடுங்க. அப்ப கேவன் ஆனந்தமான தலை வந்து சாதி மாதிரி வைமே. சி செதறிக்க ராசனா பாய்ங்களா பிள்ளைமா போனீங்க நீங்க. ஐயோ
அட டேய், ஏன்டா உனக்கு குறுக்கு மொழியா வேலை செய்யுது உனக்கு?
பின்ன எப்படி ஆச்சா
ஏண்டா அதுக்கு நான் தனி அறை ஒண்ணு இருக்குது.
அதுக்குன்னு?
ம், ஆமா ஆமா.
அப்படியா? அது கூட பார்சல் பண்ண ஆரம்பிச்சுங்க. நான் இட்லி பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், தோசை பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், ஆனா கக்கா பார்சல் பண்ணி போட்டான் பாத்துக்கிறேன். சரி பார்சல் பண்றீங்களே, பிரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு அப்படியே எடுத்துட்டு வந்துருக்கேன்.
எதுக்கு பயன்பட பிரிச்சு வச்சிருவாங்க.
இல்லை கேக்குறேங்க, நாத்து அடிக்காது அங்கிருந்து வரதுக்காட்டியா?
என் அறிவின் சிகராண்டா நீ.
பாய்ங்க, அதை போய் வாரி வராங்க பாப்பா.
யாரா
சீ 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 பப்பு சே. சரி பரவாயில்ல இருக்கட்டும், அதை விடு, நமக்கு கேட்கலாம்.
ம், அதானே படிச்ச
நீ வெளிநாடு போய் பட்ட படிப்பு படிச்ச, வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் டாட்ட போகிறேன். ஆமா நான் கார்பரேஷன்ல படிச்சுக்கிறேன், அஞ்சு நிமிஷம் செலவு கிடையாது எனக்கு.
செக்கில சாட்ட போறியா? ஏய், அது என்னடா ஸ்கூல் அது?
ஆமா ஏங்க உங்க பிள்ளை எவ்வளோ செலவு? ஹலோ உங்க பிள்ளை எவ்வளோ செலவு?
டேய், இன்றைய செலவு ஒரு கோடிடா.
ஆ பாத்தியா, ஒரு கோடி திடீர்னு சொல்றாரு அங்கே பேசிட்டு. ஒரு கோடி ரூபாய் கேட்டுங்கப்பா, ஒரு கோடி நாங்க இருந்து தெரு கோடி.
ம்,
ஆனா எனக்கு அஞ்சு நிமிஷம் செலவு கிடையாது.
நீ ஏன்டா தெருக்கோடிக்கு போன?
என்ன பண்றது, போய் போய் போயிட்டா.
ஆ ஆனா ஒண்ணு எனக்கு அஞ்சு நிமிஷம் செலவு கிடையாது படிப்புல.
ஏண்டா
ஏன்னா கவர்மெண்ட்டே செருப்பு வாங்கி தராங்க, கவுசர் வாங்கி தராங்க, சொக்கா வாங்கி தராங்க, பேக் வாங்கி தராங்க, புக்கு தராங்க, பேனா தராங்க, சாப்பாடு போடுறாங்க, முட்டை போடுறாங்க, மொத்தம் அங்கே.
எல்லாம் கிடைக்கிறது. ஆமா.
அதனால சிறப்பா படிச்சுக்கிறேன் நான்.
அப்படி என்ன படிப்பு என்ன?
கேள்வி கேட்டா ஒன்னு ஒன்னு எத்தனி?
ஏண்டா இது தெரியாததான். ஒன்னு ஒன்று ரெண்டு, ஒன்னு ஒன்று ரெண்டு.
என்னது ஏமா ஒன்னு ஒன்று எத்தனைமா? அது எங்க படிச்சிச்சு? நீ வெளிநாடு போய் படிச்சு வந்த வித்தியாசம் தேவையில்ல.
எப்படிடா
ஆ ஒன்று ஒன்று ரெண்டுன்றா கிடையாது, ஒன்று ஒன்று பதினொன்று.
ரெண்டு தான்டா? ஏன் டேய் அது எப்படிடா ஒன்று ஒன்று பதினொன்று ஆகும்?
ஆமாங்க, ஒன்று ஒன்று பதினொன்று இல்லை பதினொன்று எப்படி தெரியுமா?
டேய் ஒன்று ஒன்று ரெண்டு தானடா? எப்படி?
தேத்தினி தேத்தினி ஆ ரெண்டு சேர்த்தா.
ஒன்று ஒன்று இதான் ஒன்று ரெண்டு பதினொன்னா ரெண்டு தான் தெரியுது.
ஆ ஆமாம், எத்தினி தேத்து உனக்கு? ரெண்டு தான் தேத்து, எத்தினி தேத்து சேர்த்து பாரு.
ஆ டேய் பதினொன்று இது.
ஆ பதினொன்று சேர்த்தா அதான் தரேங்க.
ஏண்டா டேய் யாரவன்?
இதான் காப்புரே சுசுலு.
ஆமா அதை கூட்டி பெருக்கி பாரு.
ஆ ஓ கூட்டுமா?
அதை
சரி, ஒன்று ஒன்று கூட்டினா எத்தனை வரும்?
ஒன்று ஒன்று கூட்டு.
ஒன்று ஒன்று கூட்டினா நாலு வரும்.
அது எப்படி நாலு வரும்?
ஆமாம், அப்போ எத்தனை வரும்?
அது எப்படி ஒன்று ஒன்று கூட்டு நாலு வரும்? ரெண்டு தான் வரும்.
அது எப்படிங்க ரெண்டு வரும், நாலு தாங்க வரும்.
ஒன்று இன்னொன்று ரெண்டு.
ஆ அப்படி கிடையாது.
பின்ன எப்படி எவ்வளோ வரும்?
அது கூட்டினா எவ்வளோ தெரியுமா வரும்? ஒன்று ஒன்று ரெண்டு கொடுத்து ஒரு ரெண்டு, மொத்தம் சரி நாலு ஆகலா?
ம் ம் ஆ
என்னங்க நான் மென்டலா நீ மென்டலா?
எப்ப என்ன மென்டல் ஆகி தெரியாது.
அப்ப என்னண்ணா நாலு தான் வரும்.
டேய் டேய் எப்படி?
சரி ரெண்டு வரணும், அதுக்கு ஐடியா ஒன்று ஒன்று ரெண்டு, கீழே ஒரு ரெண்டு, மேலே ரெண்டு கேசிது, கீழே ரெண்டு நிற்கும்.
ரெண்டு ரெண்டு சரி யாராம அடா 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 நீ எங்கேயோ போயிட்டடா.
நாங்களாம் கணக்கில் புள்ளாய்
நீ இங்கே நினைக்கிறியா?
எங்கே மூலம் பக்கத்தில் தான் நின்றுக்கிறேன். ம் சரி, அது யாவது விடு, அதிலே வரேன்.
டேய் ஆ ம் சரி விடு. ம்
மூணு ஆறு சேர்ந்தா என்ன வரும்?
மூணு ஆறு.
ம்
டேய் மூணு ஆறு.
ம் ம் பாய்ங்கிற ஒரு கோடி ரூபா படிப்பு பையா தட்டி நடக்கிற ஆன்சர் போடுறேன் என்ன நீ?
ஏய் யாரா மூணு ஆறு.
அப்ப என்ன இப்படி இப்படி தட்டிங்கிற? ஆ பாய்ங்களே கம்மியாடி வந்துட்டா இது கூட தெரியல உனக்கு. ஆ சாரிங்க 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 சாரிங்க.
யாரா? மூவாறு பதினெட்டு.
எத்தனையா போடுங்க அப்பால.
மூவாறு பதினெட்டு. ஏண்டா
மூவாயிரம் பதினெட்டாம் கிடையாது, அறுநூத்தி அறுபத்தி ஆறு.
ஏன் அது எப்படிடா?
ஆமா, மூவாயிரம் சேர்ந்தானே வரும் அறுநூத்தி அறுபத்தி ஆறு.
டேய் அது என்னடா கணக்கு இது?
கணக்கா போடு. ஆறு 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 என்னாச்சு?
ஆறு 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 என்னடா மூவாயிரம் பதினெட்டு?
எப்படியா பதினெட்டு வரா? மூவாயிரம் பதினெட்டா? நீ சொல்ற கணக்கு எப்படிமா? ஆறு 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 இப்படி கூட்டணும்.
பதினெட்டு
நான் சொன்னது இப்படி.
இப்படி.
மூணு ஆறு சேர்ந்தா என்ன வரும்? ஆறு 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 அறுநூத்தி அறுபத்தி ஆறு.
அறிவன் சிகரம் எங்கேயோ போயிட்டு.
என்னங்க பாருங்க ஆச்சு எங்கிட்ட குத்து நீ பாப்பலாம், நீ பா, நான் பாத்துக்கிறேன்.
டேய் அறிவன் சிகரண்டா நீ.
இன்னொன்னு சொல்லலாம், மூணு ஆறு சேர்ந்தா ஆ அது வெள்ளம் வரும்.
இன்னொன்னு எப்படி? ஆ ஆ வெள்ள வருமா? யாரா அவன்?
ஆமா ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஏதோ பட்டு பட்டு படிச்சா மூசிங்கிற மொப்ப செத்தா நீ நாட்டை எப்படி ஆளு?
டேய் யாரு? ஏண்டா நல்லாவே ஆளுவான்.
விடுங்க. ஏங்க உனக்கு பிபி ஆறுகளுக்குது, சுகர் முக்காக்களுக்குது, ஏசு நோய் கால்களுக்குது.
டேய் ஏண்டா இல்லாத நோய் நீ வர வைப்பது நீ.
ஏங்க வர வச்சாதாங்க நல்லது. டாக்டர் நல்லா இருக்கணும். நம்மள சுத்தி நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் சம்பாதிக்கணுங்க.
ஆடா ஆடா. ஆ
சரி பரவாயில்ல, உனக்கு நாட்டு நீ இருக்குது அப்படின்னு கொஞ்ச நேரம் இதோ ஓடி வா, கமான் வாங்கடி.
என்ன கையில கட்டி சீக்கிரம் ஏற்பாடு செய்யுங்க.
சரி பரவாயில்ல, ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிங்க.
டேய், ஏண்டா வந்தவர்கள் வாய் அசைக்கவில்லையே?
ஏன் பட்டாடு வாங்கி கூட கட்சிக்கார அங்க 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 அவ்வளோதான்.
ஆடலுடன் பாடல். சீக்கிரம் ஏற்பாடு.
யோ I love you.
அண்ணா வணக்கம் அண்ணா. எடி தூர போட சனி ஏன் வந்து அழிய பிடிச்சி நிற்கிறார் பாவி.
என்ன என்ன என்ன? ஏய் எனக்கு அதான் கேட்டுச்சு. என்ன பார்த்து சொல்றப்பா, என்ன பார்த்து சொல்றான்?
என்னடா தலையெல்லாம் தலையே வலிக்குதுடா.
சும்மா தான் ஆட்டமானு.
என்னடா என்ன என்ன என்னாச்சு?
ஐயோ மா சாரிம்மா சாரிம்மா, நான் தெரியாது இட்டுன்னு வந்துட்டுமா. எல்லாம் மன்னிச்சிருப்பா. நீ போம்மா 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 போம்மா.
ஏய் என்னாச்சு?
பாவம் முழுவாதுக்கிற நீ வந்து ஆடக்கூடாதுமா.
சனி பிடிச்சி என்ன கல்யாணம் ஆகலடா.
கல்யாணம் ஆவாதே உட்காந்து வாங்கிக்கிறீங்களா?
ஏய்
ஓ my God. ஐயோ நல்ல பட்டா பண்றதுக்கு முன்னே சேடை ஓட்டிடுறானுங்கப்பா, சேடை ஓட்டிடுறானுங்க.
ஏய் யாருன்னா கல்யாணம் ஆகுது வயிற்றுல புள்ளிய வாங்கிக்குவாங்களா?
நீ போம்மா. அண்ணா
அட பாவி, கயித்துல தாலி இல்லாத வயிற்றுல நான் புள்ளிய வாங்கிக்கணும் போனா ஊர் மக்கள் போற காரி துப்புவாங்களா பின்னாலே.
ஆ பின்னாடி துப்பாங்க, முன்னாடியே துப்பாங்க. இது போல வாங்கின்னு வந்தா.
ஏ
ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூசாக்குது, சப்பா இருக்கும்.
எப்படிடா சொல்ற? அப்ப பொம்பளை குழந்தைடா எப்படி உனக்கு?
எல்லாம் எங்க ஆயா என்ன பிசுத்து கூட்டு போய்க்குது.
ஏய் யாருன்னா பொம்பளை குழந்தை பிறந்த ஆம்பளை போவாங்களா?
ஆ எங்க ஆயா கண்ணு தெரியாது, என்ன தான் கூட்டு போவோம். நான் தான் போய் இசு போட்டு கிடப்பேன். நாங்களாம் தெய்வம் மாதிரி. ம்
தெய்வம் மாதிரி
ஆடு மாடா இஷ்டம் போடுறதுக்கு
வலி தரக்கூடாமா, வலி தரக்கூடாது. அது அது ஆமா, உனக்கு குழந்தை பண்ண எங்க போவா?
ஏன்னா ஹாஸ்பிட்டல் டாக்டர் போவேன்.
என்னது ஆஸ்பத்திரிக்கு?
ஆமா.
ஆஸ்பத்திரி போற குழந்தை எது பிரச்சனை எங்க பிறந்துக்குது? எல்லாத்தையும் சித்தரியா சக்கா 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 சும்மா இப்படியே லைன்ல போயினே இருக்குது. ம்
ஏய், அது தாண்டா வழி தெரியாத குழந்தை பெத்துக்கிறது.
அதனால தான் அவனை நோவாத இசு கடாச்சுங்கிறான். சரி பரவாயில்ல விடு. இலவசம் வந்துக்கிறார். ஆட பாடாம திறமை வெளிக்காட்டு. நீ ஆட ஆட இலவசம் ஒழுவு வேண்டும்.
ஆட ஆட
என்னதுடா வருவனா சொல்ல.
சொல்லுங்க சொல்லு. நீ வந்து கவுதி அடிச்சு போல இருக்குது.
நீ மொட்டை மொட்டையா பேசுற அது.
அவரு பட்ட பட்ட. சரி பரவாயில்ல விடு விடு விடு, பரவாயில்ல விடு.
ஓஹோ,
டேய், பெண்களை தொட்டு பேசக்கூடாதுடா.
ஆ கட்டி பிடிச்சி பேச ஆடுமா.
ஏய் சரி அண்ணா, பாய்.
ஆ ஓகே. ஐயோ.
நதியோரா நதியோரா நாணம் கொண்டு நாணம் கொண்டு நாட்டியம் ஆடிடும் இல்லை.
நானது ஆனந்தம் இனி சொல்ல, நானது ஆனந்தம் இனி சொல்ல,
நதியோரா நாணம் கொண்டு நாணம் கொண்டு நாட்டியம் ஆடிடும் மெல்லே. ஆனந்த ஆனந்தம் சொல்லே.
நானது ஆனந்தம்.
மழையை மூடுவதென்ன?